தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறை ஆட்சி உங்களுக்கு உரியதே. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஏழைகள் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதுமே ஏழைகளை அன்பு செய்யவும், ஏழைகளை அரவணைக்கவும், ஏழைகளோடு ஏழைகளாக நாங்கள் வாழவும், எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் நாங்கள் எப்பொழுதுமே ஏழ்மை உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். தாழ்மையான உள்ளத்தோடு பணிவான செயற்பாடுகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பாருங்கள், எத்தனை ஏழை எளியவர்கள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சற்று எட்டி பார்ப்போம். எங்களுக்கு அருகிலே இருப்பவர்கள், எங்களோடு வாழ்பவர்கள் அமைதியாக இருக்கிறார்களா, அன்பாக இருக்கிறார்களா, ஆறுதலாக இருக்கிறார்களா, இன்றைக்கு சாப்பிட்டார்களா, சாப்பிடவில்லையா, என்னென்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை சற்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மாபெரும் கொடைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், மற்றவன் எப்படி போனாலும் பரவாயில்லை என்ற நோக்கோடு நாங்கள் எங்களுடைய வாழ்வதை வாழ்க்கையை வாழ்வதில் எந்தவித பயனுமே இல்லை. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு சாட்சியம் பகரும் இறைவனுக்கு உரிமையான பிள்ளைகளாக நாங்கள் வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஏழை உள்ளம் கொண்டவர்களாக ஏழைகளை அன்பு செய்து ஏழைகளை அரவணைத்து ஏழைகளோடு ஏழைகளாக வாழும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.